அப்படின்னா லைஃப் டைம் வந்து இதுதான். நம்ம எந்த மாதிரி நில வைக்க கிராக்ஸ் வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக தனித்துவமாக இருக்கும்.
வைக்க போறீங்க.
இப்போ இந்த சைடில் காட்டுறோம் டபுள் டோர் இருக்கு, 1/3 மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட ஒர்க்கு குவாலிட்டி வந்து எப்படி இருக்கும், கவனமாக இருங்க அப்படிங்கிறது. உங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டும் கரெக்டாக வாங்கிக்கங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இதெல்லாம் லைஃப் டைம். இன்னைக்கு நீங்கள் வீடு கட்டி நிலம் வச்சிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் வந்து இதுதான் நம்மளுக்கு, அவ்வளோதான். ஏன்னா திருப்பி நம்ம அடிக்கடி மாற்ற போகிறது கிடையாது. இதே ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 2-4 இயர்ஸ்ல வந்து நம்ம அதை பெயிண்ட்லாம் மாற்றிக்கலாம். ஆனால் வுட்டு அந்த மரம் சார்ந்த விஷயங்கள் எது நீங்கள் பில்டிங்கில் வச்சீங்க அப்படின்னாலும் உங்கள் பில்டிங் இருந்து பில்டிங்கை ரெண்டாவது நம்ம எடுக்கிற கண்டிஷன் வந்தாலும் வுட்டு வந்து திருப்பி பயன்படும். அப்படி ஒரு விஷயம்தான் இந்த மரம். அதனால தான் அந்த மரத்தில் வந்து எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுங்க, கரெக்டான விஷயங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்கள் ஜான். இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட துறை சார்ந்து இருக்கக்கூடிய சில விஷயங்களை வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கஸ்டமராக கடைக்கு வரவங்க ஃபர்ஸ்ட் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது டோர்லாம் செஞ்சு கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க பார்க்குற டிசைன்ஸ் வந்து எங்கள் கார்விங் ஒர்க்கில் எங்களுக்கு இந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. ஆனால் அவங்க சிங்கிள் டோர் டிசைன்ஸில் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்க செஞ்சு கொண்டு வந்திருக்க டோர் டபுள் டோராக இருக்கும். இல்லை அப்படின்னா பேட்டர்ன் வந்து மாற்றி செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா எந்த மாதிரி நிலம் வைக்க போகிறீங்க, எந்த செட்டப்பில் எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது போக எந்த மாதிரி வைக்கணும், அதாவது உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ நம்ம அதை மெயின் டோர் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். சில இடங்களில் வில்லேஜ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து வெளியில் வைப்பாங்க, வீட்டுக்கு வெளியில் வாசற்கதவை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதே டவுனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட்டோட இதோட யூஸோட நம்ம பார்க்க வேண்டியது. வில்லேஜ் வந்து ஏன் டபுள் டோர் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த டபுள் டோர் வந்து யூசேஜுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அது ஒரு மாதிரியான யூசேஜ் வந்து நல்லாயிருக்கும். ஒன்று லாக் பண்ணி வச்சுட்டு ஒன்று திறந்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. இதே சிங்கிள் டோருக்கு வந்தீங்க அப்படின்னா சிங்கிள் டோரில் வந்து டிசைன்ஸ் நிறையா கிடைக்கும், நிறைய வெரைட்டி வந்து இருக்கும். அதனால தான் வந்து நெட்டில் எதுலேயுமே எடுத்துட்டு திருப்பி சார் இது மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா மரம் என்ன வாங்கலாம், எந்த மாதிரி நிலம் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலம் எந்த மாதிரி மரம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காஸ்ட் எஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கண்ட்ரி விட்டான வேம்பு, பூவரசு இந்த மாதிரி மரங்களை வந்து யூஸ் பண்ணலாம். தேக்கோட அது கொஞ்சம் காஸ்ட் தான் கட் ஆகும், நல்லா வெயிட்டாக இருக்கும். ஆனால் சன் கிராக்ஸ் வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக அதில் வரும். இந்த ஸ்பெக் வந்து இந்த மரத்துக்குள்ளது. இதே தீக்கூட்டு எடுத்தீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வராது. ஏன் அப்படின்னா அந்த மரம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்காக அது வந்து செய்யப்படுதுன்னே சொல்லலாம். ஏன்னா மரம் அப்படிதான் வளர்த்து எடுக்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டுலேருந்து தான் வருது நம்மளுக்கு. அங்கே வந்து அதெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் அந்த மரமே வளர வைக்கிறாங்க. ஸோ அது குறிப்பிட்ட காலநிலையிலையும் இந்த மாதிரி இதுலேயும் தான் அந்த மரம் வளரணும்.
அதாவது அதை வெட்டி நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அது என்ன தன்மையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பாடம் பண்ணுறாங்க. விஷயங்கள் வந்து அதில் தனித்துவமாக இருக்கும். இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா என்னோட நேட்டிவ் வந்து தூத்துக்குடி. அந்த ஏரியாவில் அதிகமாக வந்து வேங்கை இந்த மாதிரி படாக்கு இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிற திருச்சியில் வந்து பிஸ்னஸ் அதிகமாக என்ன போகுது அப்படின்னா வேங்கெல்லாம் கிடைக்குது, புதுக்கோட்டை இந்த மாதிரி ஏரியாவுக்கு போனால் கிடைக்குது. மணப்பாறை சரௌண்டிங்லாம் எந்த மாதிரியா வுட்டு கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு, வேம்பு, பூவரசு இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்குது. இதில் நாட்டு தேக்கும் கிடைக்குது. நாட்டு தேக்கெலாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும், கண்டிப்பாக பயன்படுத்தலாம், பயன்படுத்த முடியாமலாம் இல்லை. அதில் கொஞ்சம் வந்து கிரெயின்ஸ் கம்மியாக இருக்கும். கிரெயின்ஸ் வந்து வேற ஒரு வித்தியாசமான ஒரு இதில் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வெளியிலேருந்து வர்ற தீக்கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வேற ஃபீலிங் கொடுக்கும் நமக்கு. அதோட குவாலிட்டியும் வேற, அதோட காசும் வேற. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அதை பண்ணி ஆகணும். இதுதான் இதோட ரெக்யூர்மெண்ட்ஸு. இதுக்கு கீழே கமெண்ட்ல வந்து எந்த மாதிரி உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னோட துறை சார்ந்து இருக்க விஷயங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து நில செக்டர் முடிஞ்சுச்சு அப்படின்னா டோர் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு யோசிப்பாங்க. சிங்கிள் டோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பலகை ஃபுல்லாக, இப்போ இந்த சைடில் காட்டுற பாருங்க, இந்த மாதிரி ஒரே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து வுட்டு வந்து போட்டு செய்வாங்க. அதே ரெண்டு டபுள் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காட்டுற பாருங்க, இது மாதிரி மேலே ஒரு பாட்டு கீழே ஒரு பாட்டு. இது வந்து சிங்கிள் டோர்லேயே டபுள் பேனல். நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து சிங்கிள் டோரில் சிங்கிள் பேனல். இது வந்து சிங்கிள் டோரில் நார்மலாக யூஸ்வலாக போடுறது. இதுக்கப்புறமா இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த படையப்பா மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ போடுற மாதிரி இதுவும் ஃபுல் டோர் தான். இது வந்து சிங்கிள் டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் விட்டீங்க அப்படின்னா அடுத்த இது என்ன அப்படின்னா டபுள் டோர். டபுள் டோர் இருக்கு. டபுள் டோர்லேயே வந்து இப்போ 4 அடி டோர் அப்படின்னா 2 அடி 2 அடி டோராக போடுவாங்க. இது வந்து டபுள் டோர் நார்மல் டோர். இதுலேயே 1/3 மாடல் அப்படின்னு சொல்லுவோம். 1/3 அப்படின்னா ஒரு 4 அடியும் வந்து ஒரு டோர் வந்து ஒரு அடியாகவும் மீதி டோர் 3 அடியாகவும் போடும். இதுவும் டபுள் டோர் தான். இது 1/3 மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் என்ன நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்க. இந்த மாதிரி செக்டர்லாம் டோர்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். இப்படி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் மேட்ரு. என்னதான் நாங்கள் செஞ்சு கொடுத்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சாலும் உங்களுக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்ஸ் அதில் தேவை அப்படிங்கிறது அதில் ஹைலைட்டு. வீட்டில் வந்து மற்ற அதிகமாக பொருட்கள் இரும்பு மெட்டல் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து நமக்கு பயன் உள்ள விஷயங்கள் ஒன்றும் இருக்காது. வீடு ஒரு கூண்டு அவ்வளோதான் அப்படிதான். ஆனால் மரம் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் எந்த தன்மையில் மாட்டினீங்கனாலும் அது வந்து நமக்கு ஆக்சிஜன் இருக்குது. இப்போது ட்ரை வுட்லேருந்து நம்ம கிடைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அதோட சயின்ஸு. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் பேசியாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்ஸ் வேணும், இல்லை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிகிட்டு இருக்கோம். முக்கியமாக என்னோட துறை சார்ந்திருக்கிற விஷயங்களை தெளிவாக பேசணும் அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட்டு. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ல நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு எங்கள் துறை சார்ந்திருக்க விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த ரெடியாக இருக்கிறோம். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய நம்பர் இருக்குது, எடுத்தீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அது சம்மந்தமான டீட்டெயில் இருந்தால் கண்டிப்பாக பேசலாம். நாங்கள் லொக்கேட் ஆகிருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாறை. மணப்பாறையில் கோவில்பேட் ரோட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்கோம். இந்த திருச்சி சரௌண்டிங்கில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் தாராளமாக வேலை செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். வெளியிலேருந்து வேலை வருது, நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எங்களோட ஒர்க்கு குவாலிட்டி வந்து எப்படி இருக்கும்னு இந்த ரெண்டு பக்கம் இமேஜ் போடுறேன் பாருங்கள். எப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சில வேலைகள் இருக்குது, அந்த இமேஜும் போடுறேன், நீங்கள் பார்த்து கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். ஜெய்ஹிந்த்.